நம்மளுடைய அரசு வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நம்ம நமக்கு செஞ்சிட்ருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க போனோம்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான ஒவ்வொரு வசதிகளையும் நம்மளுடைய மகளிர் உரிமை தொகை ஆகட்டும், இது கொடுக்கறதாகட்டும், நமக்கு புதிய புதுமை பெண் திட்டம் ஆகட்டும், நம்மளுடைய தமிழ் புதல்வன் திட்டம் ஆகட்டும், இப்படி நம்மளுடைய குடும்பத்தின் பொருளாதாரத்தையும் மாணவ செல்வங்களின் கல்விக்கான அடிப்படை வசதிகளையும் அனைத்தையும் வந்து நம்மளுடைய மாநில அரசு தொடர்ந்து நமக்கு செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்றைய தினம் வந்து இங்கே உங்கள் எல்லாருக்கும் குடும்ப அட்டைகள் வழங்குவதற்காக, குடும்ப அட்டைன்றது வந்து முன்னாடி வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ வந்து ஆன்லைனில் எல்லாரும் உங்கள் உங்களோட பதிவை பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு அது வந்து நம்மளுடைய மாவட்ட அளவிலேயே வந்து அதை பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அது சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. நம்ம குடும்ப அட்டைகள் உங்களை கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு இன்றைக்கி நம்ம மாவட்டத்தில் வந்து நம்ம கொடுக்குறோம். இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர் வரும்போது ஒரு பெரிய விழா வைத்து அதில் உங்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தோம். பட் மாண்புமிகு முதலமைச்சர் வரும்போது அந்த விழா நடத்துவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. அதனால இன்னும் உங்களை காக்க வைக்காமல் உங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் இன்றைக்கி இந்த கூட்டத்தை வச்சுருக்கிறோம் நம்ம. ஸோ எல்லாரும் வந்து இன்னும் வாங்காதவங்க இல்லை வந்து ஒரு நபர் கார்டாக இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தோடு இணைக்கிறது. இந்த குடும்ப அட்டைன்றது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அட்டை. அது இல்லாமல் வேறு எதுவுமே நம்மளால் வாங்க முடியாது. நமக்கு ஆதார் அட்டையும் ஆதார் அட்டை வாங்கினா கூட உங்களுக்கு குடும்ப அட்டை வேணும். நம்மளுடைய காப்பீடு திட்டத்தில் சேரணுன்னாலும் உங்களுக்கு குடும்ப அட்டை தேவைப்படும். ஸோ எந்த நலத்திட்ட உதவிகள் அரசு வழங்குறதாக இருந்தாலும் குடும்ப அட்டை ரொம்ப அவசியம். அதன் இது அவசியத்தை கருதி தான், அதுவும் எளிமையான முறையில் மக்களுக்கு சென்றடையணுன்ற நோக்கத்தில் தான் நம்மளுடைய அரசு வந்து மாவட்ட அளவிலேயே அதை வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. எனவே இந்த குடும்ப அட்டையை வந்து எல்லாரும் சிறப்பாக பயன்படுத்தி பயனடையுமாறு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.